மும்மொழி கொள்கையெல்லாம் சரிதான். இங்கே ஒரு ஹெட்ஃபோன் பிரச்சனைக்காகவே இவ்வளோ பெரிய சட்டங்கள் வரணும்? கல்வி இருக்கிறதே தவிர அது திறம் மேம்பாடு சரியாக இருக்குதான்னா கேள்விக்குறிதான். இந்த கேமை நீங்கள் விளையாட ஆசைப்படுறீங்களா? Download it's now. இதுதான் இன்றைய விளம்பரம். குழந்தைகள் கிட்ட கொடுத்துட்டா அமைதியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு செல்ஃபோன் கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து ஒவ்வொருத்தரும் வீரர்கள் தான் சொல்லிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பாடத்திட்டத்தின் மூலமாக ஏன் நம்ம தற்காப்பு கையில் கற்றுக் கொடுக்கக்கூடாது? வன்கொடுமை செஞ்சுட்டு நான் என்ன பெண்ணாக நினச்சிக்கிட்டேன், அதனால் அவங்கள வன்கொடுமை செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அமெரிக்கா கூட ஒரு அறிக்கை சொல்லுது, மத சுதந்திரம் இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலிருந்து இந்தியாவை தூக்கிடலாம், நூற்றுக்கணக்கான கிலோ வெடி மருந்து ஏற்றிட்டு வந்து தற்கொலைப்படை தாக்குதலாக ஒரு இளைஞன் தான் அந்த விஷயத்தை செய்கிறான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போகக்கூடிய இடத்துல. அந்த அளவுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு இளைஞர்களாக அவங்க வாழ்கிறதுக்கு காரணம் என்னென்னா,
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அன்பு நேயர்களுக்கு அன்பினுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம அலசி ஆராய போகக்கூடிய ஒரு தலைப்பு என்னென்னா, சமகால ஜனநாயகம் சந்திக்கக்கூடிய சவால்கள். ஜனநாயகம் ஜனநாயகம் எங்கேயா இருக்குது? ஜனநாயகம் எல்லாம் இங்கே தனியார் மயமாகி போச்சுங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் ஒருக்க அலசி ஆராய்ஞ்சு பார்த்துடலாம். ஜனநாயகத்திற்கு சவால்னால் முதல் விஷயம்னா லஞ்சமும் ஊழல் தான். ஆதி காலத்திலேருந்தே வெள்ளையர்கள் வர்றதுக்கு முன்னாடி, ஜனநாயகம் பிறக்கிறதுக்கு முன்னாடி, அப்பையிலேருந்தே புலிகேசி காலத்துலேருந்தே லஞ்சம் ஊழல்லாம் இருக்கிறதுனால அது மூத்த குடிமக்கள் ஆயிடுச்சு. அதனால் முதல்ல அதை பார்த்துடலாம். லஞ்சம் ஊழல். லஞ்சம்னா முதல்ல என்ன? லஞ்சங்கிறது எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு அதிகாரி அல்லது அரசு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எந்த ஒரு வேலையும் தன்னுடைய கடமையாக இருக்கக்கூடிய வேலையை செய்கிறதுக்கு இல்லை இனாம் இனாம்னு சொல்லிட்டு வடிவேல் பாணியில் எதையாவது இனாமாக வாங்கிட்டு தான் செய்வேன்னா அது லஞ்சம். அதே ஊழல்னால் தான் செய்யக்கூடிய கடமையை செஞ்சதாக கணக்கு காட்டிட்டு செய்யாமல் அதிலிருந்து ஒரு தொகையை எடுத்து தன்னோட சட்டப்பைக்கு கொண்டு போனோம்னா அதுதான் ஊழல். இந்த லஞ்சமும் ஊழல் தான் நம்மளுடைய ஜனநாயகத்துடைய எலும்பு வந்து ரொம்ப உருக்கக்கூடிய ஒரு எலும்புரிக்கு நோயாக இருக்குதுன்னா அது மிக இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா மதச்சார்பு. ஒரு நாட்டில் மதம்ங்கிறது வந்து பல்வேறு மதங்கள் இருக்கலாம். அதுவும் இந்தியாங்கிறது பல்வேறுபட்ட மதங்களுக்கும் இனங்களுக்கும் பேர் போட ஒரு நாடு. வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது நம்மளுடைய தாரக மந்திரமாக இருந்த போதும் இங்கே பெரும்பான்மை எந்த மதம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து மதம் சார்ந்த சில நகர்வுகள் இருக்க தான் செய்கிறது. அதனால தான் பாபர் மசூதி இடிச்சுட்டு நம்மளுடைய ராமர் கோயில் கட்டுறதா இருக்கட்டும், இல்லை ராமர் கோயிலை இடிச்சுட்டு அந்த காலத்தில் பாபர் மசூதி கட்டினாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு சண்டைகள் ஏற்படுத்துகிறதா இருந்தாலும் அதே மதம் சார்ந்த பாப் கலாச்சாரங்கள்லாம் வளருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு ரக்ஷாபந்தன் இல்லை ஒரு ஹோலி பண்டிகை வருதுன்னா அந்த நாளில் ஒவ்வொருத்தருக்கும் வட இந்தியாவில் குறிப்பாக சொல்கிறேன், ஒரு இளைஞன் இருக்கான்னா அந்த இளைஞனை வச்சு பல்வேறுபட்ட எதிர்த்தரப்பினர், அதாவது முஸ்லீம்களை இல்லை வேறு யாரையாவது ஒருத்தரை துன்புறுத்தணும், அவங்கள வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வைக்கணுங்கிற மாதிரியான சில நடைமுறைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்படுறோம். அதுக்கான சான்றுகளும் நிறையவே பார்க்குறோம். இதில் என்ன தெரியுது, ஒரு மதம் வந்து வலுவாக இருக்கிறதுனாலையோ இல்லை பெரும்பான்மையாக இருக்கிறதுனாலையோ அந்த மதமானது பிற மதங்களை நலிவுறுத்தி அதன் மூலயமா தன்னுடைய திறத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது வந்து சமீப காலத்தில் அதிகமாகிட்டு வருது. இதனால தான் இந்திய ஜனநாயகம் வந்து பல்வேறு அச்சுறுத்தல்களுக்கு ஆளாகுது. அமெரிக்கா கூட ஒரு அறிக்கை சொல்லுது, மத சுதந்திரம் இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலிருந்து இந்தியாவை தூக்கிடலாம் அந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல, மத நல்லிணக்கத்தோட உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்குதுன்னா அது நம்ம தான். இதே நிலைமை இந்தியா முழுக்கும் சரி உலகம் முழுக்கும் பராமரிக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜனநாயகம் வந்து போற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கலாம். அப்படிங்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் அதுக்காக என்ன கடமைகளை செய்யணும்னா மத நல்லிணக்கத்தோடு இருக்கணும். இதுதான் ஒரே வழி. அடுத்து சாதிய கொடுமை. இப்போ உலகத்திலேயே நிறைய சதிகள்லாம் இருக்கும், நிறைய சூது வாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுவரை வரலாறு பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள்லேயே ரொம்ப கொடிய ஒரு மோசமான ஒரு அடக்குமுறைன்னு பார்த்திங்கன்னா சாதி அடக்குமுறை தான். எப்படி அது இவ்வளவு மிகப்பெரிய சதியாக மாறிச்சுன்னா, ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க வந்து தனக்கு ஒரு அடிமையை வச்சுருப்பாங்க. தனக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை அடிமை சமூகமாக மாற்றி அந்த சமூகத்துக்கு ஒரு அடிமை சமூகம்னு சொல்லிட்டு அடிமைக்கு அடிமையாக கடைசி வரைக்கும் அடிமையே கொண்டு போயிட்டு ஒரு அடிமை திருப்பி நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்கணும்னா அவனுக்கு என்ன வேணும், அவனுக்கு ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு புரியாத ஒரு சூழ்நிலையிலே அவனை வச்சுருந்தா தான் அவன் நம்மளை கேள்வி கேட்க மாட்டான். அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு ஒரு அடிமை இருக்குன்னா எனக்கு ஒரு அடிமை நீயா, உனக்கு ஒரு அடிமைன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஒரு அடிமை அடுக்கடுக்கான ஒரு அடிமை சமூகத்தை உருவாக்குனதன் மூலமாக திருப்பி கேள்வி கேட்காம அவன் தனக்கு இருக்கக்கூடிய அடிமையை வந்து பயன்படுத்திக்கிட்டான். இந்த அடிமை முறையினால் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பயனடையும் போது கடைசியில் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க. அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அடுக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அவங்க வீட்டு பெண்கள் வந்து அடிமைகளாக நடத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே உருவாக்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் அப்படி இல்லை. இடையில ஒரு சில சமய புரட்டுகள், சில மதம் சார்ந்த கலாச்சார பண்பாடுகளினுடைய உள் வருகையினால தான் அந்த மாதிரி மாறிச்சு. அது என்னங்கிறத வந்து வரலாறு வந்து வரலாற்றை படிக்கும்போது நீங்கள் நல்லா கவனிக்கலாம். முதல்ல வைதிக மதங்கள் தான் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது. சாதாரணமாக நம்ம தமிழர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மத நல்லிணக்கத்தோடு இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு சுதந்திரமான போக்கோடு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது இப்படி தான் கட்டுப்பாடு, இந்த மாதிரி தான் இருக்கணும், பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் அடக்கி வச்சு அடக்கி வச்சு அடிமைத்தனத்தை கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த அடிமைத்தனத்துலேருந்து முழுவதுமாக வெளியே வர்றதுக்கு சிரமப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த சாதிய கொடுமைக்கு அடுத்த முக்கியமான பிரச்சனை பார்த்திங்கன்னா தீவிரவாதம். தீவிரவாதம் ஏன் உருவாகுது? ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், இளைஞர்கள் தங்களுடைய நாட்டினுடைய மேன்மையை பற்றி புரிஞ்சிக்காமல் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால தீவிரவாதம் வந்து இளைஞர்கள் மத்தியில் உருவெடுக்குது. இப்போ புல்வாமா தாக்குதல்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாற்பது வீரர்கள், இந்திய வீரர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. எப்படி நூற்றுக்கணக்கான கிலோ வெடி மருந்து ஏற்றிட்டு வந்து தற்கொலைப்படை தாக்குதலாக ஒரு இளைஞன் தான் அந்த விஷயத்தை செய்கிறான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போகக்கூடிய இடத்துல.
அப்படிங்கும்போது ஏன் அந்த மாதிரி செய்கிறாங்க? தன்னுடைய நாடு தனக்கு நல்லதாக செய்யுதுங்கிறத கூட தெரிஞ்சிக்காமல் அந்த அளவுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்ட ஒரு இளைஞர்களாக அவங்க வாழ்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம நாட்டினுடைய மேன்மைகளை சரியான நேரத்தில் அவங்களை கொண்டு போய் சேர்க்காதனால தான் இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகுது. அந்த இளைஞன் அத்தனைக்கும் ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய பிரஜை, அதாவது இந்திய பிரஜை. அப்படி இருந்துமே இந்திய வீரர்களுக்கு எதிராக தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தி அதன் மூலயமா நாங்கள் எங்களுடைய கொள்கைகள் நிறைவேற்றிட்டோம், சாதனை ஏற்படுத்திட்டோன்னா என்ன மாற்றம் வந்தது? ஒரு மாற்றமும் இல்லை. ஆக நமக்கு எதிரான தீவிரவாத சக்திகள் நம்மையே பயன்படுத்தி நம்ம கையாலேயே நம்ம விரலாலேயே நம்ம கண்ணை குத்தக்கூடிய வேலைகள் செய்கிறாங்க. அதற்கு எதிரான விழிப்புணர்வு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து கல்வி அறிவின்மை. ஏன் கல்வி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்வி அறிவு இல்லைன்னு சொல்லிட்டு பேசுகிறேன்னா, இங்கே கல்வி அறிவு இருக்குது. தமிழ்நாடு கல்வி அறிவில் மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக இருந்த போதிலும் இங்கு கல்வி இருக்கிறதே தவிர அது திறன் மேம்பாடு சரியாக இருக்குதான்னா கேள்விக்குறி தான். திறன் மேம்பாட்டுக்கான முன்னெடுப்புகளும் இப்போ தான் ஒவ்வொன்றா அங்கே வருது. ஆனால் பல மாநிலங்களில் கல்வி அறிவே மிகவும் கட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையில் அங்கே எல்லாமே ஒரு தரம் தாழ்ந்த ஒரு சூழ்நிலை இருக்கிறத பார்க்கலாம். அதனால தான் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கல்வி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை விட்டுட்டு சி சிறார்களாக வேலைகளுக்கு வந்து வட மாநிலங்களும் தென் மாநிலங்களுக்கு கிளம்பி வந்து பல கஷ்டங்களை படுறதுக்கு நேர்லேயே பார்க்க முடியுது நம்மளால். இதெல்லாம் சரி பண்ணணுன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தில் அதிகமான கல்வி அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த நோக்கி போகிறதுக்கு பதிலாக அந்தந்த மாநிலங்களில் அந்த அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கணும். அப்போ தான் ஒரே நாட்டில் இருவேறு முனைகள் உருவாகிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து ஒவ்வொரு மாநிலமும் சுயசார்படைந்து தங்களுடைய வளர்ச்சியை ஏற்படுத்திக்க முடியும். அடுத்து சமூக ஊடக அடிமைத்தனம். ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய வந்து ஒரு வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்குது. அப்போ நான் ஒரு யதார்த்தமாக போய் பார்க்குறேன். போகும்போது ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்தில் எப்படின்னா ஒரு பெண் பொம்மை, அதை ஒரு சில ஆண் பொம்மைகள் சேர்ந்து துன்பப்படுத்துகிறாங்க. துன்பப்படுத்தும் போது அதுக்கு ஒவ்வொரு துன்பத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மதிப்பெண் கொடுக்குறாங்க. இந்த கேமை நீங்கள் விளையாட ஆசைப்படுறீங்களா? டவுன்லோட் it's now, இதுதான் இன்றைய விளம்பரம். அது எங்கே ஒரு ரெண்டு வயசு குழந்தை விளையாடுது அந்த கேமை. விளையாண்டுட்டு இருக்கும்போது இடையில வரக்கூடிய விளம்பரங்கள் இதெல்லாம். அப்படிங்கும்போது நம்மளுடைய இறையாண்மை கெடுக்கிறதுக்கான ஒரு மோசமான சூழ்நிலைகளை வீடியோ கேம் மூலமாக சின்ன வயசுலேயே விதைக்கிறாங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு எதுவும் தெரியறதில்ல. குழந்தைகள் கிட்ட கொடுத்துட்டா அமைதியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு செல்ஃபோன் கொடுத்துட்டு போயிடுறோம். ஆனால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத வந்து வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய நம்மளால் தான் புரிஞ்சிக்க முடியும். அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாது. ஒருவேளை நான் அந்த செல்ஃபோன் அந்த குழந்தைகிட்டேருந்து பிடுங்கி அந்த இதை அழிக்காமல் விட்டுருந்துருந்தால் அந்த குழந்தைகளுக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை வந்து இப்போவே விதைக்கப்படும் மனசில். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக உருவாகும்போது எப்படி நம்மளுடைய நாடு வந்து முன்னேறும்? ஆக இந்த வீடியோ கேம்ஸ் தயாரிக்கிறது நம்ம நாட்டை சேர்ந்தவங்க யாரும் இல்லை, எல்லாம் நம்மளுடைய எதிரி நாடுகள் தான். இளைய சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே நாடு இந்தியா. உலகத்தோட இளமை மிக்க இதயம்னா அது நம்மளோட இந்தியா தான். அந்த இதயத்தை இதய நோய் வர அளவுக்கு மாற்றணுங்கிறதுக்கான ஒரு நோக்கத்தோடு தான் பல நாடுகள் செயல்பட்டுருக்குது. அதையெல்லாம் புரிஞ்சிக்காமல் நம்ம விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கும்போது தான் எல்லா பிரச்சனைகளும் வருது. ஆக இந்த விழிப்புணர்வை ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு அரசாங்கமுமே கொண்டு போகிறதுக்கான எல்லா ஒரு காரணங்களும் செய்யணும். இன்றைக்கி திறன்பேசி எடுத்துக்கிட்டால் திறன்பேசியோட மோகத்தில் அதிகளவான விளையாட்டுகள் மூலம் கண்களை கெடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை அழிச்சிட்டு தான் கற்றுக்க வேண்டிய பாடங்களை கூட கற்றுக்காமல் விளையாட்டில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் ஒரு நோயாளி மாதிரியே ஒரு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. இதனால் மனநோயாளியாக மாறி எத்தனையோ பேர் என் கண் முன்னாடியே தன்னோட வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னா ஒவ்வொருவருக்கும் அந்த விளையாட்டு சார்ந்த விஷயங்களுக்கு பதிலாக நம்ம நேரில் திறன் மேம்பாட்டுக்கான சில வாய்ப்புகளை உருவாக்கி தரணும். அந்த வாய்ப்புகளை பற்றி இப்போ சமீப காலத்தில் அதிகமாக பேசுகிறாங்க எல்லாருமே. நான் முதல் கொண்டு அதனால தான் பேசுகிறேன். இதே இந்த முன்னெடுப்பு ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை வந்திருக்காது. ஆக விழிப்புணர்வு எங்கே இருக்கணும்? ஒவ்வொருவரும் நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டி கணிக்கிறதுக்கு அதுக்குன்ட்டே ஒரு பிரிவு தனியாக இருக்கணுங்கிற அளவுக்கு நிலைமை இருக்குது. அடுத்த முக்கியமான பிரச்சனை பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைன்னா உங்களுக்கு பழைய கதை தான் ஞாபகம் வரும். இப்போ திரௌபதியோட சேலையை துச்சாதனன் இழுத்ததுனால பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களாக கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்துக்கு அப்புறமா அந்த ஒரு சூழ்நிலையை விட கொடிய கற்பனையால் சிந்திக்க முடியாத சூழ்நிலை இந்த காலத்தில் தான் வந்துட்டுருக்குது. மணிப்பூர் சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மூன்று பெண்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வயது, தங்கையோட வயது, தாயோட வயது, ஒரு பாட்டி வயதில் இருக்கக்கூடிய ஒரு மூணு பெண்கள். அவங்கள நூறுலேருந்து இரநூறு பேர் குக்கி மேதிம்பாங்க. அந்த ரெண்டு இனத்துக்கிடையான ஒரு தவறான புரிதல்னால தங்களுடைய இனத்து பெண்களை வந்து வன்கொடுமை செஞ்சதாக வாட்ஸ்அப் புலனங்களை வந்த ஒரு தவறான தகவலை கேட்டுட்டு குடி போதையில் தன்னுடைய ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு இரநூறு பேர் மலைவாழ் மக்கள் பக்கத்தில் போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்கவங்களெல்லாம் சுட்டு துரத்திட்டு அந்த பெண்களை பிடித்து வன்கொடுமை செய்து அவங்களுடைய துணி, எப்படி சொல்கிறது, ஒரு மானம் காக்கக்கூடிய துணி கூட இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் பறிச்சுட்டு ரொம்ப கொடூரமாக வீதிகளில் இழுத்துட்டு வந்து மிக மோசமான வன்கொடுமையெல்லாம் ஆளாக்குறாங்க. ஆனால் இந்த வன்கொடுமை ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல ஏன் பாதுகாப்பு தரப்படலை அப்படிங்கும்போது இந்த இடத்துல உளவுத்துறையாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக் பாதுகாப்புத்துறையாக இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துல ஒரு ஃபெயிலியர் தானே. இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கிறதும் நம்மளுடைய நாட்டில் தானே. இப்போ கொல்கத்தா சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. உயிர் காக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அந்த மருத்துவருக்கே உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்து இருக்குது. அவங்க இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அந்த இடத்துல ஏன் முன்கூட்டியே கணிக்கலை? இன்றைக்கி ஏஐ டூல்ஸ்லாம் இருக்குது. ஒருத்தங்க தன்னுடைய வாட்சை கட்டிட்டு போனால் போதும், அந்த வாட்சில் பிபி அதிகமாகுதா, ப்ரெஷர் அதிகமாகுதா, எல்லாத்தையுமே பார்த்து உங்களுக்கு அது உடனே சட்டு சட்டுன்னு சொல்லிடும். காவலன் செயலிலாம் இருக்குது. ஆனால் காவலர்கள் இருக்கக்கூடிய இடங்களே கூட பல காவல் தாண்டி பல பிரச்சனைகள் நடக்கிறதெல்லாம் கேள்விப்படுறோம். ஏன் ஒரு வாட்சி, பெண் கட்டக்கூடிய வாட்சியில் ஒரு சென்சாரை வச்சு பெண்கள் ஆபத்தாக உணர்றாங்க, ஸோ இப்போ உடனே அந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோன் மூலியமாகவோ இல்லை ஏதோ ஒரு பாதுகாப்பு அதிரடிப்படையோ ஒன்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிற மாதிரியான இதை நம்மளால் ஏன் உருவாக்க முடியல? நம்ம அதில் பாதிக்கப்படுவோமே, நம்ம தவறு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ நினைக்கக்கூடிய பல அதிகாரங்கள் இங்கே ஒளிஞ்சிட்ருக்குது. அதையெல்லாம் மாற்றணும். இப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை, தவறாக ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லிட்டு உணர்றாங்க, ஒரு பட்டன் அழுத்தினா போதும், அந்த இடத்துக்கு எந்த ரெண்டு ரோபோட்டோ ட்ரோனோ ஏதோ வந்து அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்குற மாதிரியான ஒரு இதை நம்மளால் ஏன் கொடுக்க முடியாதா? நாலாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்ப அறிவு நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாம் ஏன் நம்மளால் பண்ண முடியாது? எல்லாமே நம்மளால் முடியும். ஐடியாஸ் இருக்குது, ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான போதிய மனசு தான் இல்லை. மனசு இருந்தால் இங்கே எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாத அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்பான சூழ்நிலையை கொண்டு வர முடியும். ஜனநாயகம் இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எங்கே போகுங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை. ஜனநாயகம் இன்றைக்கி வந்து எப்படி உகாண்டா, நைஜீரியான்னு சொல்லிட்டு பல ஆப்பிரிக்க நாடுகளில் அந்த நாடுகள் என்ன தான் வளம் இருந்தாலும் பிற நாடுகளுடைய ஆதிக்கத்தினால் அந்த நாட்டு மக்கள் அவங்களுடைய வளத்தை பயன்படுத்த முடியாமல் ஒரு ஏழ்மையான நிலைக்கு தள்ளப்பட்ட மாதிரி நம்ம நாடும் ஆகிறதுக்கு எவ்வளோ காலம் ஆகிடும். இங்கே ஜனப்பிரளயம் பெருசாக இருக்குது. மனித வளம் தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஆற்றல். அந்த மனித வளங்களுக்குள்ளே கலவரங்களை ஏற்படுத்தி விட்டு ஜனநாயகத்தை சீர்குலைச்சி மொழி போருங்கிற இடத்துல மொழியை திணிச்சு இந்த மாதிரி பல பிரச்சனைகளை செய்கிறதன் மூலமாக மறைமுகமாக நம்மளுடைய பொட்டன்ஷியலை அழிக்க பார்க்குறாங்க. இப்போ மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஒன்று வந்தது. மொழி கொள்கை ஒரு மொழி பிரச்சனையினால சோவியத் யூனியனே உடஞ்சதுன்னு சொல்லிட்டு கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக இந்தியங்கிறது ஒரு ஒன்றியம் தானே தவிர அது ஒரு தனி நாடாக சர்வாதிக நாடாக ஒருபோது இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது மொழிங்கிற பேரில் பல மொழிகளை திணிக்கிறீங்க. மும்மொழி கொள்கையெல்லாம் சரிதான், ஆனால் ஒரு மொழியை எதற்காக திணிக்கணும் அது இருக்குது இல்லையா? ஒரு மொழியை திணிச்சு அதன் மூலியமாக ஒரு கட்டாயத்தை கொண்டு வரதுக்கு பதிலாக ஒரு ஹெ ஹெட்ஃபோன் போதும். இந்த பட்டு ஒரு ஆளுக்கு, அந்த பட்டு ஒரு ஆளுக்கு ஏஐ டூல்ஸ்லாம் இருக்குது. எந்த மொழியில் பேசினாலும் என்னோடய மொழிக்கு நான் வேணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக அது அந்த மொழிக்கு மாற்றி கொடுக்க போகுது. இங்கே ஒரு ஹெட்ஃபோன் பிரச்சனைக்காகவே இவ்வளோ பெரிய சட்டங்கள் வரணும்? எத்தனையோ மாநிலங்கள் இந்தியவோ இல்லை மூன்றாவது மொழியோ மும்மொழி கொள்கையோ ஏற்றுக்கிட்ட நாடுகள்லாம், அதாவது மாநிலங்கள்லாம் தங்களுடைய உரிமையை இழந்து தன் தாய் மொழியை வந்து அழிச்சுக்கிட்டது தான் பார்த்துருக்குமே தவிர அதனால் வளர்ந்ததாக எதுவுமே சரித்திரம் இது வரைக்கும் இல்லை. அங்கே வந்து தடுமாற்றங்கள் தான் அதிகமாக இருக்கே தவிர எந்த ஒரு உயர்வுமே கிடையாது. ஆக நம்ம மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஒரு மொழிக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடத்த விஞ்ஞானத்துக்கிட்ட விட்டுட்டு அந்த மூணாவது மொழிங்கிற இடத்துல பாரம்பரிய மருத்துவத்தையோ இல்லை பாரம்பரிய கல்வியையோ பாரம்பரியம் சார்ந்த வேறு ஏதாவது கரகாட்டம், இப்போ ஒயிலாட்டம், இந்த மாதிரியான கலைகளாக இருக்கட்டும், இல்லை தற்காப்பு கலை. முக்கியமாக தற்காப்பு கலைகள் வந்து நாற்பது லட்சம் வீரர்கள் இருக்காங்கன்னா இந்தியாவில், நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த இந்தியாவில் வேறு நாற்பது லட்சம் பேர் தான் வீரர்களாக இருக்கணுமா? ஏதாவது அவசியம் இருக்குது அப்படி? ஒவ்வொரு குடிமகனும் என் நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வீரர்கள் தான் சொல்லிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பாடத்திட்டத்தின் மூலமாக ஏன் நம்ம தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடாது? தற்காப்பு கலைகள் கற்றுக் கொடுக்கலாம், இன்னும் பாரம்பரிய மருத்துவத்தை கற்றுக் கொடுத்து நோய் இல்லாமல் வாழ வைக்கலாம். யோகா என்னென்னமோ இருக்குது, இயற்கை மருத்துவங்கள்லாம் அத்தனையும் சொல்லி கொடுத்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஆளுமே ஒரு விஞ்ஞானியாக இருக்கலாம், ஒரு மருத்துவராக இருக்கலாம், ஒரு தற்காப்பு கலை வல்லுநராக இருக்கலாம். இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இத்தனை பண்புகளை நம்ம வளர்த்தெடுக்கலாம். இதையெல்லாம் விட்டு ஒரு மொழிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? இது எல்லாமே நம்ம ஜனநாயகத்திற்கான ஒரு சவால்கள் தான். நான் சொன்ன மாதிரி ஒரு வேளை இந்த மாதிரியான மாற்றங்கள் மும்மொழி கொள்கைக்கு பதிலாக திறன் மேம்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம நாட்டில் மிகப்பெரிய மனித ஆளுமைங்கிறது வந்து சரியான வழியில் கொண்டு போக முடியும். அதன் மூலிமா நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தை வெளிநாட்டுகளினுடைய சில ஒவ்வாமை தரக்கூடிய மருந்துகளை பயன்படுத்துறதுக்கு பதிலாக நம்மளுடைய சித்த மருத்துவம் மாதிரியான மருத்துவங்களை உலகளவில் கொண்டு போகலாம். ஏன் உலகளவில் அவங்களாம் வந்து நமக்கு இந்த இடத்துல பிரான்ச் திறக்கிறாங்க, மருத்துவமனைங்கிறாங்க. ஏன் நம்ம ஒரு சித்த மருத்துவத்தை உலகம் முழுக்க கொண்டு போயிட்டு அதுக்கு நம்ம ஆட்களை நல்லா பயிற்சி பண்ணி அங்கே ஒரு டாக்டராக போட்டு அவங்களுக்கு பக்க விளைவு இல்லாத மருத்துவத்தை கொடுத்தா வேணானே சொல்லிட்டு போகிறாங்க. இதெல்லாம் யோசித்தோம்னா வ எப்பயோ வல்லரசாக இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதில் வல்லரசாகுன்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி இன்னும் நம்ம நினச்ச அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குள்ளே மாற்ற முடியும். நூறு இளைஞர்களை வச்சே உலகத்தை மாற்றலாம்னு சொல்லிட்டு விவேகானந்தர் சொன்ன மாதிரி நம்ம கிட்டத்தட்ட எண்பது கோடி இளைஞர்கள் இருக்கிறோம். நம்ம எல்லோரும் நினச்சா ஏன் புரட்சியை உருவாக்க முடியாது? நமக்கு முதல்ல சுயசார்புங்கிறது முக்கியமாக இருக்கணும். எந்த பொருளை எடுத்தாலும் ஊடகமாக எடுத்தாலும் எல்லாமே வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்லிட்டு அந்த நாடுகளை சார்ந்தே இருக்கும்போது இப்போ எப்படி ரஷ்யா உக்ரைன் போரில் பொருளாதார தடைகளை போட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு பொருளாதார தடையை கொண்டு வரதன் மூலமாக நம்மளை ஒரே நாள் அகல பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னா சுயசார்போடு இருக்கணும். விஞ்ஞானிகள் பற்றாக்குறை இங்கே இருக்குது. ஒரு ஒரு லட்சம் அல்லது பத்து லட்சம் பேருக்கு இத்தனை விஞ்ஞானிகள் தான் உருவாக்குறாங்க, அதை பொறுத்து இந்த வளர்ச்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு எடுக்கிறாங்க உலகம் முழுக்க. அப்படி எடுக்கும்போது ஒரு பத்து லட்சம் பேருக்கு இருநூறு பேருக்கும் குறைவான அளவில் தான், இருநூறு பேர் கூட இல்லை, ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் தான் இந்தியாவிலேருந்து விஞ்ஞானிகள் உருவாகுறாங்க. ஒரு மூவாயிரத்தி அறுநூற்றி சில்லறை அந்த அளவுக்கு தான் பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்களும் உருவாகுறாங்க. ஆனால் சின்ன சின்ன இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாடுகளில் கூட அது ரொம்ப அதிக அளவில் இருக்குது ஒப்பீட்டளவில். அப்படிங்கும்போது நம்ம எல்லாருமே மூட நம்பிக்கைகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ கும்பமேளா கூட வந்துச்சு. ஒரு ஜோக்காக ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து பார்க்குறாங்க கும்பமேளாவில், இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது ஐயா தண்ணி, எப்படி இதில் புழங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஊர் ஆளுங்க சொல்கிறாங்களாமா, இவ்வளோ அழுக்காக இருந்தாலும் அதில் ஒரு பாக்டீரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ புனிதமான கங்கை தண்ணிங்கிறாங்களாம். அதுக்கு அந்த ஆள் சொன்னார், அது கேட்டவுடனே எனக்கும் சிரிப்பாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு மானமுள்ள பாக்டீரியாவும் இந்த தண்ணியில் வளாதியாங்களாம். அந்த மாதிரி மூட நம்பிக்கையிலே கடைசி வரைக்கும் மூழ்கி இருக்கிறோம். இரவு நேரத்தில் விடுதலை அடைஞ்சதால என்னமோ தெரியல, இன்னும் விடியாமலே இருக்குது. இதுக்கெல்லாம் மூட நம்பிக்கைகள்லாம் முதல்ல ஒழிச்சு கட்டணும். எல்லாருக்கும் விழிப்புணர்வு, எல்லாருக்கும் சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், பெண்களுக்கு சம உரிமை, இதெல்லாம் இருக்கும்போது தான் ஒரு ஜனநாயகம் வல்லரசாக மாறும். அப்படி வல்லரசாக மாறாமல் பேரளவில் நாங்கள் வல்லரசுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறனால மட்டும் எதுவும் நடந்துபட போவதில்லை. ஆக நிம்மதியான எந்த ஒரு எந்திரத்தனமான வாழ்க்கையிலும் இல்லாமல் சமத்துவத்தோட சகோதரத்துவத்தோட ஒருத்தங்க வாழணும்னா அதுக்கு நம்ம முக்கியமாக கல்வியை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். இங்கே ஒரு பெரிய பிரச்சனைனா அடுத்து வானவில் கலாச்சாரம். வெளிநாடுகளில் எது சிறப்பாக இருந்தாலும் அதை நம் நாட்டுக்கு அப்படியே கொண்டு வந்துடுறோம் இல்லையா? நம்ம நாடு இன்னமும் சிறப்பாக இருக்கிறதுக்கு குடும்ப கட்டமைப்புங்கிறத ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஆண் பெண்கிற விஷயம்லாம் கடந்து வானவில் கலாச்சாரங்கிற ஒரு பேரில் ஒரு அறுபதுக்கும் மேலான பாலின வகைகளை சொல்கிறாங்க. ஆகும்போது அவங்களுக்கு எதிரான பாலின வன்கொடுமைகள், அது சார்ந்த நீதி, அதை நிலைநாட்டுறதுலேருந்து எல்லாமே சிக்கலுக்கு உள்ளாகுது. ஒரு பெண்ணை ஒரு ஆண் வன்கொடுமை செஞ்சுட்டு நான் என்னை பெண்ணாக நினச்சிக்கிட்டேன், அதனால் அவங்கள வன்கொடுமை செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய கேஸெல்லாம் கேள்விப்படுறோம். ஆகும்போது இதெல்லாம் நம்ம ஒரு அறியாமையினால் வெளியில் யார் யாரோ பயன்படுத்துகிறாங்கிறதுக்காக நம்ம கலாச்சார பண்பாடு நாகரிகத்தெல்லாம் மறந்துட்டு நம்ம எதெல்லாம் எடுத்துக்கிறோமோ அதெல்லாம் தான் நம்மளுடைய அழிவுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பல பேருக்கு தெரியாது. அப்படிலாம் இல்லாமல் நம்ம ஒரு எப்போவுமே எதுலேயுமே ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்குங்க. அடுத்து காடுகள் அழிப்பு. இப்போ நகரங்கள் வளருதுங்கிறதுக்காக காடுகளை அழிச்சிடுறோம். காடுகளை அழிச்சிட்டு இருக்கிற வாழ்வாதாரத்தெல்லாம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கொடுக்கறதா சொல்லி நம்ம மறை நீர்னு ஒரு தத்துவம் இருக்குது. ஒரு சட்டை தயாரிக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு நீரானது ஒரு சில லிட்டர்கள் இருக்கலாம். ஆனால் அதை தயாரிக்கிறதுக்கும் அதை விளைவிக்கிறதுலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா டன் கணக்கில் லிட்டர் கணக்கான தண்ணி எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தரக்கூடிய இந்த மண்ணிலிருந்து எடுக்கப்படுது. இங்கே உற்பத்தி செய்யப்பட்டு வெளிநாடுகளுக்கு ராக்கெட்லாம் கண்டுபிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு சட்டை உற்பத்தி செய்ய தெரியாதா என்ன? ஏன்னா இங்கே அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இங்கே இருக்கிற எல்லாத்தையும் சொல்லி நம்ம அங்கே அற்ப காசுக்கு விற்றுட்ருக்கோம். ஆனால் அதனுடைய ஒரு கடைசி மதிப்பு என்னங்கிறத பார்க்கவே மாட்டேங்கிறோம். ஆக ஒரு லிட்டரு தண்ணியினுடைய விலை நாற்பது ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கிறாங்க. லட்சக்கணக்கான லிட்டரு தண்ணி செலவு பண்ணி அப்படி ஏற்றுமதி பண்ணி நம்ம ஒரு ஐம்பது டாலர் நூறு டாலருக்கு விற்றுட்ருக்கோம்னா அதனால் யாருக்கு லாபம்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள். ஆக நம்ம இங்கே விற்று இப்பொழுதைக்கு பணம் பார்க்கறதுனால வரக்கூடிய லாபத்தை காட்டிலும் நமக்கான இறுதி விளைபொருள் கடைசி வரைக்கும் நமக்கான வாழ்வாதாரங்கள் எல்லாம் நமக்கானதாக இருக்குதா, இல்லை இடையிலேயே நம்ம வெளிநாடுகள் கிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா? அப்படி வந்தோம்னா அன்றைக்கி அவங்க சொல்கிறது தானே ரேட்டு, அவங்க ஒரு லிட்டர் தண்ணி ஒரு கோடி ரூபான்னு சொன்னால் கூட கொடுத்து வாங்கி குடித்தா தான் உயிர் வாழ முடியுங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் பின் வர காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காற்றை கூட புட்டியில் அடைச்சி காற்று ஒரு நாளைக்கு சுவாசிக்கிறதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லிட்டு விற்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் மோசமாக போயிட்டுருக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா காடுகளை வளங்க, நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்ம தேவைக்கு போனதை மிஞ்சினதை ஏற்றுமதி செய்யுங்க. சுரண்டல்ங்கிறது வந்து இருக்கக்கூடாது. ஒரு சமநிலையோடு கூடிய ஒரு சமூகமாக நம்ம வாழணும்னா அதுக்கு நம்மளுடைய இயற்கை வளங்களை சமநிலையோடு பாதுகாத்துக்கணும். அடுத்த உயிரின பன்மைய சிதைவு. கடந்த சதாப்தங்களில் ஏழு முறை பேரழிவுகள் பேரிடர்கள் நடந்திருக்குது. ஆனால் இப்போ எட்டாவது நடக்கக்கூடிய இந்த பேரிடரானது இதுவரை நடந்ததை விட பன்மடங்கு அதிகங்கிறாங்க. கண்டுபிடிக்காத பல மில்லியன் உயிரினங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே கொன்னுட்ருக்கோம். கண்டுபிடிச்ச உயிரினங்களும் செத்துட்ருக்கு, அது வேறு விஷயம். இப்படியே செத்துட்டு இருந்தா இது வந்து ஒரு வலைப்பின்னல் மாதிரி. அந்த வலைப்பின்னல்களால் சூழ்நிலை கட்டமைக்கப்பட்டு மனிதர்கள் வாழ்கிறாங்களே தவிர அந்த சூழ்நிலைகளுக்கு காரணமான உயிரினங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுறோன்னு வச்சுக்கோங்க, கடைசியில் எப்படி மனிதன் வாழ்கிறதுங்கிறத பற்றி ஒருபோதும் நினச்சி கூட அவன் பார்க்குறதே இல்லை. இத்தனைக்கும் காரணம் வந்து நம்மளோட அறியாமை தான். அறியாமையை களைந்து போதை பழக்க வழக்கங்கள் இன்னும் சில மேற் சொன்ன பிரச்சனைகள்லாம் தவிர்த்துட்டு நல்லபடியாக நம்ம வாழ்க்கையை ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பொறுப்பை ஒவ்வொரு இளைஞனும் தன்னுடைய மனசுலேருந்து கொண்டு வரணும். இளைஞர்கள் நினச்சா மட்டும்தான் நம்மளுடைய எதிர்காலம் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா யாருக்கும் அடிமையாக ஃபஸ்ட்டு நம்ம இருந்ததை விட ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் அடிமையாக தான் இருப்போமே தவிர சுதந்திரம் வந்து எப்பயுமே நமக்கு கிடைக்காது. ஆக புரட்சிகள் ஓய்வதில்லை, எழுச்சிகள் வீழ்வதில்லை. எழுச்சிகரமான சமூகத்தை உருவாக்குவதற்கு இளைஞர்கள் முன் வர வேண்டும். நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.